பல காலங்களுக்கு முன்பு உலகம் அசுரர்களால் பாதிக்கப்பட்டது. அசுரர்கள் தவமிருந்து பல சக்திகளைப் பெற்று தேவர்களையும் மனிதர்களையும் துன்புறுத்தினர். இந்த நேரத்தில் சிவபெருமான் யோகத்தில் ஆழ்ந்திருந்தார். உலகை காப்பதற்காக பார்வதியாக பராசக்தி அவதரித்தாள். பார்வதி ஹிமவான் மலைராஜாவின் மகளாக பிறந்தாள். சிறுவயதிலிருந்தே ஆன்மீகத்தில் ஆர்வம் கொண்டவள். சிவனை தன் கணவனாக பெறும் எண்ணத்தில் தீவிர தவம் செய்யத் தொடங்கினாள். பல ஆண்டுகள் கடுமையான தவத்தில் இருந்தாள். பனியிலும் வெயிலிலும் மழையிலும் நின்று தவம் செய்தாள். அவளுடைய தவசக்தியால் சிவபெருமான் மனம் உருகினான். பார்வதியின் பக்திக்கும் அவளது சமர்ப்பணத்திற்கும் மையங்கி சிவன் அவளை மனைவியாக ஏற்றுக்கொண்டார். இந்த ஒற்றுமைதான் சிவபார்வதி கல்யாணம் எனப் பெருமிதமுடன் பேசப்படும். இந்த பார்வதி அவதாரம் சக்தியின் பரிபூரண உருவம். அவள் உமையாக, அன்னையாக, காளியாக, துர்க்கையாக பல்வேறு வடிவங்களில் உலகத்தை காப்பதற்காக தோன்றுகிறாள். பார்வதியின் அவதாரம் நேர்மை, பக்தி மற்றும் சக்தியின் சின்னமாக இருக்கிறது.